சில பேர் கேட்கறது உண்டு, கைலாசத்துல இருந்துகிட்டே நாங்க எங்க நாட்டோட அரசியல்ல செயல்படலாமா? இல்லை. கைலாசவாசிகள் யாரும் எந்த நாட்டு அரசியலிலும் எந்த ஈடுபாடும் செய்யக்கூடாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. No political influences in Kailasa. கைலாசவாசிகள் எந்த அரசியல் செயல்பாடு இருக்கக்கூடாது ஒன்று, எந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸும் கூட பண்ணக்கூடாது. கைலாயம் எல்லா நாட்டோடும் சுமூகமான உறவை மெயின்டைன் பண்ற எல்லா ஐடியாலஜி, எல்லா பொலிட்டிக்கல் ஐடியாலஜி, எல்லா நாடு, இவைகள் எல்லாரோடையும் சுமூகமான உறவை வைத்திருப்பதனால் எந்த மதத்துக்கு எதிராகவும் செயல்படக்கூடாது, பேசக்கூடாது. எந்த நாட்டுக்கு எதிராகவும் செயல்படக்கூடாது, பேசக்கூடாது. எந்த நாட்டோட உள்நாட்டு விவகாரங்களையும் தலையிடக்கூடாது. சனாதன இந்து தர்மத்தை வளர்ப்பதற்கான திருப்பணிகள் மட்டும்தான் செய்யலாம். அது மட்டும்தான் செய்வோம், அது மட்டும்தான் செய்கிறோம். இதான் எங்களுடைய வாழ்க்கை முறை, எங்களுடைய சட்டத்திட்டம். வேறு எதிலும் நாங்கள் ஈடுபடுவது கிடையாது. கைலாயம் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக தேசம்.